500 தான்.
இல்லை இல்லை இல்லை, 1000 மீட்டர், 1000 மீட்டர் தான். 1000 1200.
இது கூந்தங்குளம்.
எந்த கடை தண்ணி ஒரு சொட்டு வர மாட்டேங்குது.
கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயம் இங்கே தான் இருக்குது. குளம் அங்கே தான் இருக்குது.
ஆமா, அது ஒரு பொருள் அவுட்டர்ல சுட்டுருந்தாங்க.
இப்போ வறண்ட காலம் இது.
ஒரு இன்ச்சு போட வந்து
இப்போ ஒரு பறவையை பார்க்க முடியாது.
எல்லாம் சொல்லிட்டு போயிருக்கணும். நான் டீ கடையில் போய் உட்காந்துட்டேன்.
இது ஒரு 30 சென்ட் இடம். அந்த வடகிழக்கு பகுதி ஃபுல்லாக பைப் லைன் கிடக்கு. அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மீதி உள்ள ஒரு 25 மீட்டருக்கு ஸ்கேன் நடக்கு. நமக்கு 20 மீட்டருக்கான ரிசல்ட்டு ரிப்போர்ட்டு கிடைக்கும். இது முதல் ஸ்கேனு. 400 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
வேறு மாதிரி இருந்து பார்க்கலாம்ல ஸ்கேனிங். ஃபேஸ்புக்கில் போட்டால் நீ பார்க்க, நான் பார்க்க.
அதை வந்து கவர் பண்ணுறது.
இருந்து பாருங்க, தண்ணி இருக்கான்னு பார்ப்போம்.
இது இடத்தினுடைய மேற்கு பகுதியில் வடமேற்கிலிருந்து தென்மேற்கை நோக்கி 43 மீட்ரு லென்த்துக்கு 400 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் 25 மீட்டர் லென்த்துக்கு பார்த்ததில் 10.5 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 200 அடிக்குள்ளே ஓரளவுக்கு சுமாரான தண்ணி வர்ற மாதிரி ரிப்போர்ட் வருது. 60 மீட்டர்னு காமிக்கி ஒரு 80 அடிக்கு கீழே எதிர்பார்க்கலாம். 80 அடியிலேருந்து அதிகப்படி 200 அடிக்குள்ளே. இப்போ அதே சரம் இங்கே மேற்க வரணும். ஏன்னா இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்க கிழக்கு தான். அதே நீரோட்டம் மேற்க வருதா, அதை விட பெட்டராக இருக்கா, அல்லது வேறு புதுச்சரம் அங்கே வடமேற்கு மூலையில் வருதாங்கிறது இப்போ தெரிய வந்துடும். ஏன்னா வடகிழக்கு மூலையை நாங்கள் பார்க்கல, அங்கே பைப் லைன் கிடக்கு. அதனால் அங்கே அந்த பக்கம் பார்க்கல.
இப்படி ஓட்டுனா இப்படி பார்க்கணும்.
இது குறுக்கு வாக்கில், அதாவது தென்கிழக்கு மூலையும் வடமேற்கு மூலையும் இணைச்சி இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 43 மீட்டர் லென்த்துக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் 35 மீட்டரில் ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான அடையாளம். அந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளமும் அங்கே முதல் ஸ்கேன் அடையாளமும் ஒரே சரம், கிழக்கிருந்து மேற்க நோக்கி, மேற்கு கிழக்கு சரம் அது அப்படியே கரெக்டாக வருது. ஆனால் பார்த்ததில் கிழக்கு உள்ள பாயிண்ட்டு தான் முக்கியமான பாயிண்ட்டு. இது ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது. அதனால் குறுக்கு வாக்கில் மூணாவது ஸ்கேன் பார்க்க சொல்லியிருக்காங்க. மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு 400 அடி ஆழத்துக்கு. இது கூடங்குளம் காந்தங்குளம், கூடங்குளம் காடன்குளம் ரோடு.
நம்ம சொல்லக்கூடாது, அது எதுக்கு? அவன் ஏற்கனவே நம்பி அவன் சரியான ஆளு.
கூந்தன்குளம் காடங்குளம் ரோடு. கூந்தங்குளம் வேறு, கூடங்குளம் வேறு. இது பறவைகள் சரணாலயம் ஊர் கூந்தன்குளம்.
எப்படி கேட்டாலும் 10 ரூபா கொடுத்து. ஆமாம்.
மழை காலத்துக்கு பிறகு ரொம்ப பச்சை பசேல்னு பசுமையாக இருக்கும் அந்த பகுதி. குளம் ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சிருக்கும். ஃபுல்லாக வெளிநாட்டு பறவைகளாக இருக்கும் இந்த ஊரில். இந்த பனைமரம் ஃபுல்லாக வெளிநாட்டு பறவைகள் தான் அங்கே வந்து இருக்கும். 3 ஸ்கேனில் முதல் ஸ்கேன் தான் பெஸ்ட் இடம். அதில் செட் பண்ணியாச்சு. கூந்தங்குளம் பகுதியில் இதான் முதல் ஸ்கேன். இதில் தான் ஒரு பாயிண்ட், அருமையான பாயிண்ட்டு. இது ரெண்டாவது ஸ்கேனு, இதில் பாயிண்ட் எதுவும் அமையலை. இது மூணாவது ஸ்கேனு, இதுலேயும் 2 பாயிண்ட் இருக்குது. முதல் ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டு, ரெண்டாவது ஸ்கேனில் பாயிண்ட்டு அமையலை. மூணாவது ஸ்கேன்லேயும் 2 பாயிண்ட் அமைந்தது. ஒன்றாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு தான் மிக சிறந்ததாக கருதி அதில் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டு நல்ல நீராதாரம் கிடைத்துள்ளது.